நான் வலியில் துடித்த நாட்கள் யாருக்கும் தெரியாது. நான் கண்ணீருடன் கடந்த இரவுகள் யாருக்குமே தெரியாது. நான் எதிர்கொண்ட அவமானம் யாருக்கும் தெரியாது. நான் தூக்கி எறியப்பட்ட தருணங்கள் யாருக்கும் தெரியாது. கை நழுவி போன எனது கனவுகள் யாருக்குமே தெரியாது. ஆனால் <laughs> நான் புன்னகையோடு இருப்பது மட்டும் எல்லோருக்கும் தெரியும். இப்படித்தாங்க சில பேருடைய வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. வலிகளையும் மறைத்து சிரித்து வாழ பழகுங்கள். ஆறுதல் என்ற பெயரில் வலியை அதிகப்படுத்த ஒரு கூட்டம் அலைந்து கொண்டிருக்கிறது. ஜாக்கிரதையா இருங்க. நம்மளோட கவலைகள் சோகங்களை எங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்ளுங்க. எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வாழ்கின்ற கொஞ்ச காலம் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஆர்ஜே ஹரிஷுடன்.